Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வஞ்சர மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வஞ்சர வஞ்சர மீன் வறுவலுக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலாத்தூள், மீனுக்கு வந்து வஞ்சர மீனுக்கு வந்து நான் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் என்னென்னலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஜீரகத்தூள், மிளகுத்தூள், பூண்டு, ஜீரகம், பெப்பர், தனி மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து தான் நான் இது வந்து மிக்சடெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மீன் பொரிக்கிற மசாலாவும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் வீட்டில் இல்லை, இல்லைன்னா லெமன் சேர்த்துருப்பேன், இல்லைன்னா தயிர் சேர்த்துருப்பேன். ரெண்டுமே எங்கள் வீட்டில் இல்லை. நீங்கள் வந்து லெமன் இல்லைன்னா தயிர் ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி லெமன் இல்லை, அதனால் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து லெமன் இல்லைன்னா தயிர் ஏதாவதுனாலும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து வச்சு நல்லா இப்படி குழப்பிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மீன் வந்து மெரினா பீச்சு பீச்சு சைடு வந்து இப்படி மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு தெரியும். நீங்கள் வந்து இப்படி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அந்த பீச்சில் சாப்பிட்ட ஸ்மெல்லு, அங்கே உள்ள டேஸ்ட்டு எல்லாமே நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். பீச்சில் இப்படி தான் செய்வாங்க. ஜீரகத்தூள், மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்குவாங்க. நீங்களும் அப்படி செஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. வந்து எல்லாம் இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு மீனில் மசாலாவை நம்ம தடவி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம், ரொம்ப கட்டியாக இருக்குது. மெயின் டிஷ்ஷை மறந்துட்டோம், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் போட்டு நல்லா இப்படி கிளறிக்கலாம். இதெல்லாம் வீட்டில் அரைச்ச மசாலா பாருங்கள். கடையில் வாங்கினா நீங்கள் இப்படிலாம் இருக்காது. ஜீரகம், மிளகு, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த மீனில் தடவி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக ஆட் பண்ண போகிறோம் பாருங்கள்.
இப்படி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் எல்லா மீனையும். நான் ஆல்ரெடி மீனில் வந்து மஞ்சத்தூள் உப்பெல்லாம் நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்து வச்சுருந்தேன். அதனால் நான் மஞ்சத்தூள் சேர்க்கலை. இங்கே பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்படி இங்கே பாருங்கள், இப்படி ஒவ்வொன்றா ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், எல்லாமே நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இனி நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்லில் போட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? மசாலாலாம் எப்படி எல்லா மசாலாவும் எப்படி மீனில் நல்லா ஒட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நம்ம இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் ஒவ்வொரு ம மீனையாக எடுத்து இப்படி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், வஞ்சர மீன் வறுவல். நான் இதில் வந்து என்னென்ன மசாலா வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நான் என்னென்ன மசாலா சேர்த்துருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். மறுபடியும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், ஆச்சி மசாலா தூள், ஜீரகத்தூள், வேர்க்கடலை, சின்ன ஜீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கிட்டால் நல்லா வறுத்து நல்லா அரைச்சி இந்த இதில் பொடியை சேர்த்துக்கிடுங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து நீங்கள் சாப்பிட்டா அந்த பீச்லலாம் சாப்பிட்ருப்பீங்கள்ல, மெரினா பீச்சில், வன் நிறைய பீச், கோவளம் பீச் அதிலலாம் சாப்பிட்ருப்பீங்கள்ல மீன்லாம். அப்போது வந்து இதில் இந்த பொடி தான் சேர்த்துருப்பாங்க, வேர்க்கடலை பொடி தான். வேர்க்கடலை நல்லா வறுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வி எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து இப்படி மசாலா பிரியவே இல்லை பார்த்தீங்களா? எல்லா மசாலாவும் அதிலே சேர்ந்துருக்கு பாருங்க. ஒவ்வொன்றா மெதுவாக திருப்பி போடுங்க. பாருங்க, நீங்கள் வேர்க்கடலை இப்படி நல்லா வறுத்து அரைச்சி மசாலா சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்மெல் ஸ்மெல்லுலாம் சூப்பராக வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க சாப்பிடணும் போல் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. வாங்க, உங்களுக்கு வேணும்னா நானும் பொரிச்சு தரேன் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பொரித்து எடுக்க போகிறோங்க பாருங்கள். சூப்பராக வேறு லெவலாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பராக வந்துச்சு பாருங்க. ஆ சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா மீன் வறுவல். எப்படி ஒரு மசாலா கூட கீழே உதறவே இல்லை பார்த்தீங்களா? எல்லா மீன்லேயும் ஒட்டிக்கிட்டு பார்த்தீங்களா? பாருங்க, சூப்பராக எல்லா மீனையும் மறுபடி எடுத்து இருக்கிற மீனையும் எல்லாத்தையும் போட்டாச்சு. நான் வந்து மசாலா கொஞ்சம் இருக்குது, அதையும் நல்லா மேலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எந்த மசாலாவுமே உதறவே இல்லை, அப்படி இருக்குது. எல்லார் வீட்லேயும் கருவேப்பிலை தான் போடுவாங்க. நான் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி மல்லித்தழை சேர்த்துருக்கேன் பாருங்க. எங்கள் வீட்டில் கருவேப்பிலை இல்லை, அதனால் மல்லித்தழை சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் கருவேப்பிலை இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே மீன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு மசாலா கூட கீழே உதரவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு பொரித்து எடுத்து தர்றேன். பாருங்கள், மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா நாக்கு ஊறுதான். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. ஆ சூப்பராக வந்துடுச்சு பார்த்தீங்களா மீன் வறுவல். எப்படி ஒரு மசாலா கூட கீழே உதறவே இல்லை பார்த்தீங்களா? எல்லா மீன்லேயும் ஒட்டிக்கிட்டு பார்த்தீங்களா?